ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கடந்த 4 தினங்களாக தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வத்திராயிருப்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கூமாப்பட்டி, கான்சாபுரம், தம்பிப்பட்டி, மகாராஜபுரம், கோட்டையூர், அத்திக்கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மாலை 4வது நாளாக கனமழையானது பெய்தது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக பிளவக்கல் பெரியார் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. 47 அடி முழு கொள்ளளவு கொண்ட பிளவக்கல் பெரியார் அணை நீர்மட்டம் 18 அடியாக இருந்தது. மழையின் காரணமாக அணைக்கு வினாடிக்கு 212 கனஅடி நீரம் வந்து கொண்டிருப்பதன் காரணமாக 18 அடியாக இருந்த பிளவக்கல் பெரியார் அணை நீர்மட்டம் தற்பொழுது 24 அடியாக உயர்ந்துள்ளது. நகர்ப்பகுதியில் மட்டுமே மழை பெய்து வந்த நிலையில் நேற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையால் அணை நீர்மட்டம் ஒரே இரவில் 6 அடி உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.